அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம உங்கள்ட்ட என்ன பகிர்ந்து கொள்ள போறோம்னா, அசாவை பத்தி அசாவை பத்தி தெரிந்த செய்தியும் சொல்லப்படாத பக்கமும் அப்படின்ற ப தலைப்புல சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அசானா தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் வச்சிருந்தாங்க. ஃபிரௌனோட சண்டையிடும்போது கீழே போட்டாங்க, பாம்பாம்பா இருந்துச்சு, மற்ற பாம்புகளை விழுந்துச்சு. அல்லாஹ்விடத்துல பேச போகும்பொழுது தடியை கீழே போட சொல்றான், பாம்பாம்பா இருந்துச்சு. இந்த விஷயம்லாம் தெரியும். நைல் நதியை பிளந்ததை பத்தி எல்லாம் தெரியும்னு வச்சுங்களேன். இப்போ இதுல சொல்லப்படாத பக்கம் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த அசா ஏது, எங்கிருந்து வந்தது ஏ அப்படின்னு பார்க்க போனா, அசா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவனத்துல அவுசஜ்ஜுன்னு ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துடைய கிளையுடைய ஒரு பகுதி தான் இந்த அசா. இது வந்து ஒரு மலக்கு மனித உருவத்துல வந்து ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர் இடத்துல கொடுத்து இது மூசாவுக்குரிய அசான்னு சொல்லிட்டு போறாங்க. இதுக்கு இடையில ஃபிரௌனுடைய வம்சத்தை சேர்ந்த ஒருவனை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சிடுறாங்க. ஒரு தவறுல இறந்துடுறாருன்னு வச்சுக்கலாம். அப்ப ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போகும் பொழுது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக வேண்டிய பணியை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்து நீங்க போய் உள்ளார போய் அசா நிறைய இருக்கும், அதுல ஒரு அசாவை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நேரா மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. நேரா அந்த மலக்கு மனித உருவுல வந்து எந்த அசாவை கொடுத்தாங்களோ அந்த கைத்தடியை எடுத்துட்டு வராங்க. அதை பார்த்தா ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வந்து இதை வச்சுட்டு வேற எடுத்துட்டு வாங்க அப்படின்னு மறுபடியும் போய் அதே தான் எடுத்துட்டு வராங்க. மாறி மாறி வரும்போது இந்த மாதிரி ஏழு தடவைகள் நடக்குது. அந்த ஏழு தடவையும் அந்த அதே அசா வந்த உடனே இவர் தான் மூசான்னு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்ணி இது அற்புதங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த அசா இது ஒன்று உயரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து முழம் உயரமா இருந்ததா இருக்கு. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாமே பதினோரு அடி உயரம். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழே வந்து அடிப்பாகத்துல வந்து இரும்பாலான ஒரு ஈட்டி இருக்கும். இந்த அசாவை வச்சு என்னென்ன பயன் பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் இது வந்து ஒரு நான்கு பெயர்களை கூப்பிடுறான். அசான்னு சொல்றான், ஹையதுன்னு சொல்றான், ஜுஹுபான்னு சொல்றான், ஜான்னு சொல்றான்னு வச்சுக்கலாம். இதுல வரலாற்று ஆசிரியர் வந்து இப்னு சுலைமான், இப்னு ஹிப்பான் சொல்றாங்க. மகதுன்ற கிதாபுகள்ல இதுக்கு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட புனை பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த அசா சொர்க்கத்திலிருந்து அந்த முச்செடி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இவர்களுக்கு இடத்துல வருது. இதன் மூலமாக என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாங்கன்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த அசா கோலிலிருந்து மோஜிசாத்துக்கள் நிரம்ப இருந்தது. அதுல இருந்து எழுபது வகையான மோஜிசாத்துக்கள் நிரம்ப பெற்றிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல என்னென்ன செஞ்சாங்க, அதாச்சு நைல் நதி அடிச்சு பிளந்தாங்கன்றது தெரியும். அதுல என்ன ஒரு அற்புதம்னு கேட்டீங்கன்னா, பாறையில அடிச்சா தண்ணி வந்துச்சு, தண்ணியில அடிச்சா பாறையாலான பாதை வந்துச்சு. இது ரெண்டு விஷயம் இருக்குது. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு செந்நிற மணல் மேட்டுல அந்த அசா கோலை வச்சு அடிக்கிறாங்க. அந்த மணல் மேட்டுல உள்ள துகள்கள் எல்லாம் பேன்களாக மாறுது. பேனா மாறி மக்களுக்கு நோவினை தரக்கூடிய அதாபுக்காக வேண்டி. அடுத்தது என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எகிப்து முழுவதுமாக வெட்டுக்கிளி படையெடுத்த பொழுது இந்த அசாவை அதன் பக்கமாக சாய்த்து அசைக்கிறாங்க. அதிலிருந்து அந்த ஏற்பட்ட அதிர்வுகள்ல வெட்டுக்கிளிலாம் ஆஹ் எகிப்தை விட்டு ஓடி போயிடுது. அடுத்தது என்ன செய்யறாங்கன்னா, நைல் நதியில அடிக்கிறாங்க. தவளைகள் கிளம்பி கிளம்பி நேரா உள்ளார வருது. இந்த அசாக்கள் எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்னு ஹிப்பான், இப்னு சுலைமான் சொல்றாங்க. இதிலிருந்து நேரடியாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பத்தொன்பது விதமான அற்புதங்களை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கடுத்து இந்த அசாவை பத்தி சொல்ல போனோம்னா இப்னு உதுமான் அவர்கள் வந்து முன்கித்துல கித்தாபுல் அசான ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த அசா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனா கியாமத்து நாளப்ப பூமியை பிளந்து கொண்டு ஒரு மிருகம் வரும். அது பேரு தாபத்துல் அருள். மூணு நாள் பிள பிளந்து கொண்டு வரும். அந்த மிருகம் தான் அந்த அசாவை எடுத்துக்கிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மோதிரத்தையும் எடுத்துக்கொண்டு வரும். இப்போ இந்த அசாவுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணியில அடித்தால் அது பாறையாக மாறிச்சு, தரையில இது பாறையில் அடிக்கிறாங்க, தண்ணியாக வந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ந்தது மோ மோஜிசாக கொண்டது இந்த அசா. இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் வாய்ப்பை அளித்தான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.